வணக்கம். இன்றைய சிந்தனையில நம்ம தெரிஞ்சுக்கூடிய விஷயம், பொதுவா பண்டிகைகள் திருவிழாக்கள் அப்படின்னா கோயிலுக்கு போய் கொண்டாடுறதுதான் வழக்கம். ஆனா இந்த விநாயகர் சதுர்த்தி மட்டும்தான் சாமி சிலையவே வீட்டுக்குள்ளேயும் ஊருக்குள்ளேயும் வச்சு கொண்டாடி மகிழ்றோம். இதுக்கு காரணம் விநாயகர் முதற் கடவுள், அனைவருக்கும் பிடித்தமான கடவுள் அப்படிங்கிறத தாண்டி இன்னொரு அடிப்படையான காரணமும் இருக்கு. என்னன்னு கேட்குறீங்களா? ஆடி மாசத்துல ஆறுகள் எல்லாம் வெள்ளம் கரை புரண்டு ஓடும். அப்படி போகும்போது ஆற்றில் இருக்கிற மண் வளங்கள்லாம் அடிச்சுட்டு போயிட்டு வெறும் கல்லும் பாறைகளை தான் இருக்கும். ஆடைக்கு தொடர்ந்து வர ஆவணி மாதம் விநாயகர் சதுர்த்திங்கிறதுனால மண்ணில் செஞ்ச விநாயகர் சிலையெல்லாம் வாங்கி வீட்டில் வச்சு கொண்டாடி மகிழ்ந்து மூணாவது நாள் ஆற்றுல போய் கரைக்கும் போது அடிச்சுட்டு போன மண் வளம் எல்லாம் ஆற்றுல மீண்டும் பாதுகாக்கப்படுகிறது. எவ்வளோ அழகான விஷயம் இல்லை? கடவுளுடைய பிறந்த நாளில் இப்படி ஒரு சமூக சிந்தனை, சமூக அக்கறை இருக்கும்போது நம்முடைய பிறந்த நாட்கள்லாம் நம்ம எவ்வளோ சமூகத்துக்கு நல்லது செய்யலாம். இந்த நல்ல எண்ணங்களையும் நல்ல விஷயங்களையும் விநாயகர் சதுர்த்திலேயே பிள்ளையார் சொல்லி போட்டு ஆரம்பிக்கலாமா? அனைவருக்கும் இனிய விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். இந்த மாதிரி சிந்தனைகளை தினமும் கேட்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கம்.